அது என்ன செல்ஃபோனில் ரொம்ப அதிர்ச்சியான சம்பவம், என்னோட ரகசியங்களை அவங்க எப்படி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுதான் என்னோட மொபைல் என் கையில் தானே இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்காக தாங்க. Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. நாம் எல்லாருமே மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். பட் தேவையில்லாமல் நிறைய ஆப்ஸ் வந்து எல்லாரோட செல்லுலேயுமே நிறைஞ்சு தான் இருக்குது. பட் அதில் ஒரு திங் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணும்போது ஒன்றுமே ரீட் பண்ணுறது கிடையாது. Next I agree, next next I agree அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை வந்து நாம் டச் பண்ணி டச் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்போம். அதில் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னுட்டுன்னு யாராச்சும் ரீட் பண்ணியிருக்கீங்களா? ரீட் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதை ரீட் பண்ணுறவங்களுக்கு. ஸோ அதில் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மொபைல், அதாவது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மொபைல் இருக்கிற ஃபோட்டோஸாக இருந்தாலும் சரி, வீடியோஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதுக்காக டேட்டா வந்து சர்ச் பண்ணுறீங்க, எல்லா விஷயங்களுமே அவங்க வந்து ஈஸியாக எடுத்துப்பாங்க. ஸோ இதுக்கு தான் நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தேவையான விஷயங்களை மட்டும் மொபைல் ஃபோனில் வச்சுக்கோங்க. அதுவும் தேவையான ஆப்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் எப்போதுமே டேட்டாவை வந்து ஆன் பண்ணி வைக்காதீங்க. ஸோ இதனால் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் திங்க் பண்ணுறது கூட இப்போ ஏதாச்சும் பற்றி நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்த செகண்ட் நீங்கள் உங்களோட மொபைலை ஆன் பண்ணி யூடியூபோ இல்லது கூகுள்லையோ நீங்கள் ஏதாச்சும் சர்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மைண்டில் ஆல்ரெடி நினச்ச டைட்டில் தான் வந்து நிற்கும். இது எப்படிடா அப்படின்னு நான் கூட பல வாட்டி யோசிச்சிருக்கிறேன். பட் இது வந்து சேட்டலைட் மூலம் தான் நடக்குது அப்படின்னுட்டுன்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் வந்து அடிக்கடி என்னென்ன சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமோ அது கூட நாம் ஒவ்வொரு வெப்சைட்டில் போகும்போது மாறி மாறி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் அதாவது ஷாப்பிங் ரிலேட்டடாட்டி ஏதாச்சும் ஒன்று ஏதாவது ஒரு வெப்சைட்டில் போய், அதாவது ஃப்ளிப்கார்ட்டில் போய் நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூடியூப் யூஸ் பண்ணும்போது கூட அதில் வர ஆட் கூட பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடாக மட்டும்தான் வரும். நீங்கள் சாரீஸ் வந்து ஷாப்பிங் பண்ணுறீங்கன்னா அது ரிலேட்டடாகே வந்துகிட்டே இருக்கும். சுடி ஷாப் பண்ணுறீங்க அப்படின்னா அது ரிலேட்டடான டாபிக்ஸ் தான் அதில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். கூகுளில் அல்லது குரோமில் வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் கூட சைடில் அந்த ஆட்ஸ் தான் வந்துக்கிட்டே இருக்கும். இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரீசெண்டாக ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அடிக்கடி எனக்கு வந்து ஒரு இந்த ஃபேமிலி பிளான் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டிபியூஷன் ப்ராப்ளம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். எதுவுமே அளவுக்கு அதிகமாக சாப்பிடவும் முடியாது, பிடிச்ச விஷயத்தை வந்து கொஞ்சமாட்டு கூட சாப்பிட முடியாது. அதாவது இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டங்க வந்து சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை. ஹாஸ்பிட்டல் எல்லாமே போயாச்சு, மருந்து எல்லாமே வாங்கியாச்சு, எல்லாமே இந்த கேஸுக்கு உள்ள மருந்து அல்லது டேப்லெட் தான் இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே வயறு வலியாக இருந்துச்சு. வயரெல்லாம் பெருமி அந்த மாதிரி இருந்துச்சு. நைட்டு தூங்குறதுக்கு கூட முடியாத நிலைமை தாங்க அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பிள்ளைங்க வந்து கன்சீவாக இருந்தப்போ கூட தைராய்டு அப்படிங்கிற ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ அதை கூட நான் ஈஸியாக வந்து க்யூர் பண்ணி இப்போ வந்து ஒரு நார்மல் நிலைமைக்கு வந்து நான் வந்துட்டேன். இப்போ டேப்லெட் எதுவுமே எடுக்கிறது கிடையாது. பட் இந்த இந்த ப்ராப்ளத்தை மட்டும் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னுட்டுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர்கிட்ட அதை கேட்டாச்சு. பட் அதான் அதுக்கான டீட்டெயில்ஸ் எதுவுமே எனக்கு வந்து தெரியலை. பட் எனக்கு தெரிஞ்ச வீட்டு வைத்தியங்கள் அதுக்கப்புறமா ரொம்ப சிவியராக இருந்துச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போகிறது இந்த மாதிரி தாங்க போய்கிட்டே இருக்குது. பட் இங்கே கேரளா வந்ததுக்கு அப்புறமா இதாங்க ஃபஸ்ட் டைம் ரொம்பவே வயிறும் பெருசாகி ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஸோ அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா இது எதனால் வருது, இது வரைக்கும் நான் இது எதனால் வருது அப்படிங்கிறது யோசித்ததே கிடையாது. பட் அன்னைக்கு நைட்டு தான் இது எதனால் வருதா இருக்கும், இதுக்கு என்ன முழுமையான தீர்வு என்ன அப்படிங்கிறத வந்து யோசிச்சுக்கிட்டே நான் அன்னைக்கு படுத்தேன். ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலே இருக்கும் எனக்கு வந்து முழிப்பு வந்துச்சு. ஸோ டக்குன்னு மொபைல் எடுத்து தூக்கம் வரல அதுக்கப்புறமா. ஸோ மொபைல் எடுத்து சர்ச் பண்ணும்போது இந்த வயிறு உப்பிசம் எதனால் ஏற்படுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கொடுத்துருந்தாங்க. எதனால், அதுக்கப்புறமா அதுக்கு ஐந்து தீர்வும் கொடுத்துருந்தாங்க. அதாவது வீட்டு வைத்திய முறைகள்லேயே எப்படி எப்படி இதை வந்து க்யூர் பண்ணலாம், இதுக்கு முழுமையான தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸோட அப்படியே கொடுத்துருந்தாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு விஷயம் நமக்கு தெரி நமக்கு வந்து சர்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்ச விஷயம் அப்படி கண்முன்னே வந்து நிற்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. பட் இது எப்படி அப்படிங்கிறத யோசிக்கும் போது ரொம்ப அதிர்ச்சியாக தாங்க இருந்துச்சு. ஸோ எப்போதுமே நம்ம என்ன திங்க் பண்ணுறோம் அப்படிங்கிறது கூட அங்கே டீட்டெயிலாக வருது அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் அங்கே ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். ஸோ எப்போதுமே மொபைல் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே கவனமாக இருங்க. தேவையான ஆப்ஸ் மட்டுமே உங்கள் மொபைலில் வச்சுக்கோங்க. அளவுக்கு அதிகமான தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையுமே சேர்த்து அடைச்சி வச்சுக்காதுங்க. அதுக்கப்புறமா ஏதாவது வீட்டில் உட்காந்துருந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயங்கள் பேசுகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு இம்பார்ட்டண்டான விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, மொபைலை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. அந்த டேட்டாவை எப்போதுமே ஆன் பண்ணி வைக்காமல் அதை வந்து ஆஃப் பண்ணி வைங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது. டேட்டா வந்து ஆன் பண்ணி வைக்கும்போது நம்ம மொபைலில் தேவையில்லாமல் இருக்கக்கூடிய ஆப்ஸ் எல்லாமே ரன் ஆகிட்டே இருக்கும். அது கூடவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆப்ஸ் கூட ரன் ஆகிட்டே இருக்கிறதுக்காக சான்ஸ் வந்து ரொம்பவே அதிகம். சான்ஸ் இல்லைங்க, கண்டிப்பாக டேட்டா வந்து எப்போவுமே கனெக்டில் இருக்கும்போது அந்த ஆப்ஸ் எல்லாமே ரன் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். இதனால மொபைல் கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா அதை வந்து பக்கத்துலேயே வைக்கிறதுனால நம்ம கண்டிப்பாக உடம்புக்கு கூட பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது மொபைலை இடது காதில் தான் வச்சு பேசணும், வலது காதில் வச்சு பேசக்கூடாது. இந்த பாக்கெட்டில், அதாவது இங்கே நெஞ்சில் இருக்கிற அந்த பாக்கெட், அதாவது பாய்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லை, பாக்கெட்டில் சட்டை பாக்கெட்டாக இருந்தாலும் சரி, பேண்ட் பாக்கெட்டாக இருந்தாலும் சரி, அங்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. மொபைல் எப்போவுமே நீக்கி தான் வைக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப நாளாகவே பரவிக்கிட்டே இருக்குது. பட் இதெல்லாம் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அந்த மொபைல் அப்படிங்கிறத கேரி பண்ணிக்கிட்டே தான் எல்லாருமே சுற்றுறோம். ஸோ அது இல்லாமல் எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஆகியாச்சு. ஸோ எப்போதுமே உயிருக்கு நாம் வந்து கண்டிப்பாக மதிப்பு கொடுத்து தாங்க ஆகணும். இந்த உயிரை விட அந்த ஆரோக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் எதையுமே நாம் வந்து சாதிக்க முடியும். ஸோ ஆல்ரெடி இதை பற்றியான ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன், எது உங்களுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்ட்டு. ஸோ இது வரைக்கும் அதை போய் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.